ரசிக்கும் வைக்கும் கதாபாத்திரங்களை நடிக்கும் சிங்கமொழி அண்ணாவர்களை பேச அழைக்கிறோம் ஒரு பத்து நிமிஷம் பேசினா ஒரு பெரிய எனர்ஜி பூஸ்டர் மாதிரி வாங்க சார் அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா இந்த புது நிர்வாகம் பழைய நிர்வாகம் பொது பொறுப்பில் இருக்கிறவங்க புது ரத்தம் பாய்ச்ச போகிறவங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது எனக்கு கோபியை தெரியும் இன்னைக்கு இருக்க கோபியை தகராக இருக்கட்ட கோபியை தெரியும் எனக்கு ரைட்டர் சுனியன் தெரியும் டேரக்டர் சுனியன் தெரியும் கோபி எப்படி தெரியும்னா நிசார்பத்தடிவேன் அவர் எதாவது கட் பண்ணி இது வேணாம்னா கோபி நல்லா இருக்கும் பாரு வச்சுக்கெல்லாம் பாரு ஒரு தடவை பாயசம் சொல்லி மூணு தடவை பாயசம் தான் மூணு தடவை பாயசம் தான் நல்லா இருக்குது வச்சுக்கெல்லாம் பார் சாய்ந்தரம் போய் சார் சார் ஒரு தடவை பாயசம் சொல்லி கட் பண்ணார் சார் நான் மூணு பாயசம் போட்டிருக்கேன் சூப்பர் இது மன்திறகு தேசிய மழை என் தம்பி எனக்கு ஆனால் அந்த சினியும் வச்சுருக்கேன் இந்த சினி வச்சுருக்கேன் எல்லா சினியும் வச்சுருக்கேன்னு ஒரு எடிட்டராக அந்த படத்தில் அந்த படத்தில் வேலை பார்க்குற எடிட்டாக எனக்கு சப்போர்ட்டிவாக இல்லை நீ அதில் உள்ள வந்துச்சுனே அதெல்லாம் தூக்கிட்டேனே இதெல்லாம் தூக்கிட்டேனே உங்களுக்கு வச்சு என்ன அப்படின்னு சொல்லுவார் என் தம்பி மாதிரி ஒரு பேட்ச் எனக்கு கிடைக்கல என் தம்பி மாதிரி ஒரு பேட்ச் கிடைக்கல தம்பி பேட்செல்லாம் ஆனாங்க நீ தான் தலைவராயிட்டேன் உனக்கு அதுக்கு பேட்ச் மண்டே பார்த்தா தான் நான் காசு உனக்கு அதுக்கு பேட்ச் சினிமாவில் நான் ஒரு ஸ்டோரி டெல்லர் நான் ஒரு கதை நல்லா சொல்லுவேன் அப்படி தான் நான் வந்தேன் கதை சொல்ல வந்ததுக்கப்புறம் டைரக்ஷன் நீ சொல்கிற கதையை நீயே எடுத்துறியா அப்படின்னு சொன்னார் எனக்கு தெரியாது க்ளோஸ் நான் வீட்டு நான் நின்னு ஒரு இடம் நீ தானே சொன்னேன் இதெல்லாம் இப்போ கற்றுக்கிறது நீ டைரக்டராக சேரு அஸ்டன் டேரக்டராக சேரு யார் சேர்க்குறது ஏழு வருஷம் ஒம்பது வருஷம் வாச்சலா ஆடு வச்சு சாப்பிட்டாச்சு ஒன்றுமே சீன் இல்லை அப்புறம் எதோ இன்ஃப்ளூன்ஸில் சுந்தர்சி சாப்பிட்ட சேர்ந்தாச்சு எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான் திரும்ப திருமாவள்கே எனக்கு பிரச்சனையே எடிட்டு தான் அருணாச்சலத்தில் ஃபர்ஸ்ட் படத்தில் ஸ்டாண்ட் ஆக்டுறேன் போய் சேர்ந்தாச்சு சுந்தர்சி சாரு பதினாலு லாஸ்ட் ஸ்டாண்ட அப்படியே போய் நிற்கிறேன் ரெண்டு மணி ஆச்சு நைட் ரெண்டு மணி திருப்பி சாய்ஸ்ரே சார் ரெடி பண்ணிகிட்டே இருக்கார் சாப்பிட்டு படியான ஏதோ ப்ரோட்டெல்லாம் ஆகி கொடுத்தார் சாப்பிட்டேன் ஜெமனியில் குள்ளுறுது ஏசி பின் பேக்னு ஒன்று இருக்குது தெரியுமா பின்பேக்கு ஸ்டீல் பேக்கில் பின் பேக்கு நெகட்டிவ்லாம் கட் பண்ணிப்போம் பின்பேக்கு அதை பார்த்தேன் எனக்கு போர்வ மாதிரியே தெரியல தூக்கி போட்டு காலையில் வச்சுன்னு பொத்தி படுத்துட்டேன் பொத்தி படுத்தாரு நல்லா இருக்கும் படுத்துட்டேன் காலையில் ஜெமினி லேபில் என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க இதுலயா படுக்கிறது எனக்கு பேட்டாவே இல்லை இந்த பைய நீ ஏன் படுத்த இதானே சார் நல்லா இருக்கு பழுத்தன்னு நீ போய் ஆக சூழலி முடிஞ்சு பாலகோபி சார் இதுலேயே ஏயா பழுத்தன்னு பாலகோபி சார் அதிலே ஏயா பழுத்த சரி சார் சரி பார்த்துக்கலாம் நாம நமக்கு இன்னொரு படம் சுந்தர்சி சார் மணிவன் சார்ட்டை எப்போ கேட்டாலும் அவராக புது பேண்டை சட்டை போட்டு அவராக புடுறாரு இந்த பேண்ட்டை கழட்டி கொடுங்க கண்டினியூட்டின் நாளைக்கு பிறந்தான் போனார் வரவே இல்லை ரென்னீர் பேலஸ்லேருந்து வெளியே ரைட் அவுட்டு போய் காரில் ஏறணும் திருப்பி வர்றாரு வேற பேண்ட்டு போட்டுட்டார் யூகே செஞ்சிருக்குமா மிக்ஸில் க்ளோஸாக சார்ஜ் பண்ணணும் இல்லைடா ஒய்டாக பண்ணுங்க பில்டிங்கு ஒரு லட்சரூவா கொடுத்துருந்தா பேசாமல் இருக்கும் ஒரு லட்ச ரூபா இருந்தால் லோவில்லை பேண்ட்டு மாறிடுங்க கண்டினியூட்டி டைரெக்ட் சார்ஜ் பண்ண பேசாமல் வளர்க்கணும் யோ வேலையை பார்க்கணும் அந்த சீன் வரும்போதெல்லாம் அந்த ஊர் தான் கண்ணு தெரியும் அது தெரியவோ அப்படி சொல்லிடுங்க இங்க இயர் 40 4 நிமிட்ல கட் பண்ணனும் அவர் ஓய்லக்கு நிச்சயே போச்சே போச்சே перమే चली गए перమే चली गए कोच करो और எடிட்டர் கே டاش அந்த ஆனா டைரக்டர் கே எடிட்டிங் ட நான் இன்ன தப்பு பண்ணாலும் மோதோ தப்பு பண்ண எடிட்டிங்ல பாத்து பண்ண சொல்லுங்க எடிட்டிங்ல பாத்துரமா பார்க்கலையா டப்பிங்கில் பார்த்துக்கலாம் டப்பிங்கில் பாப்பலையா ப்ரீ பொடேஷனில் பார்த்துக்கணும் ப்ரீ பொடிஷனில் பாப்பலையா ஃபைனலில் பார்த்துக்குவோம் அப்போதான் சொல்லுவோம் அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் அடுத்த படத்தில் வரவே வரேன் அடுத்த அடுத்த படம் வரேன் புஜில்ல கடவுள் பிள்ளையத்தில் கேமராவை உருட்டி விளையாண்ட பிள்ளையெல்லாம் இருல என்ன தெரியுமா மனசை படிக்கிறேன் கேமராவை உருட்டி விளையாட ஆகுதுங்கள பிள்ளைய அந்த கேமரா சின்ன வயசுல உருட்டி விளையாடுங்களேன் பிரசாத்தில் அதில் தான் நம்மளுக்கு எடிட்டுரு நம்ம சும்மா பஞ்சத்து பங்க அஜித் ஃபஸ்ட்டோட அஜித் படத்துக்கு ஸ்ரீகர் பிரசாத் இந்த கேபில்லை செயலர் இந்த கேப்பில் ரெட்டு இந்த கேபில் கண்ணத்தீத்தம் பாருங்க நான் எப்போ போனாலும் இந்த ராஜா மோகன் ஒரு எழு அவர் நேஷனல் அவர் தான் வருவார் சொல்லுங்கள் சொல்லுங்கள் நான் திமுரு ரத்தம் ஓடுதல ஏன் உங்களால் வர இல்லை சார் இதை பண்ணுங்கள் சார் சார் வருவார் சார் சாருக்கு தான் பண்ணுவார் இல்லை சார் வருவார் சார் நம்ம நம்ம முகர் கட்டைக்கு அவர் வந்ததே பெரிய விஷயம் நம்ம எடுத்தப்படுறதுக்கு அப்படின்பாரு சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்புறம் சீர் வாங்க சார் அது சார் இன்னைக்கு வர்றா சார் அவர் லேசாக பண்ணி நான் சிங்கி ஷார்ட்னு எடுத்தேன்ல ஒயிடுன்னு எடுத்தேன் லாங்னு எடுத்தேன்ல பூரா கட்டி அப்போ தான் தெரியுது இவர் ஏன் வந்தார் ஏன்னா ஒரு ஃபிலிமுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவோம் இந்த ஃபிலிம்க்கு என்ன சப்போர்ட் என்ன டூரேஷன் அந்த ஃபிலிம் எந்த சப்போர்ட் பண்ணுவோம் நீ எடுத்த அது வேற இந்த என்ன சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் மார்க் ஃபர்ஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் இருக்கும் ஒரு ஒன் ஹவர் டென் மினிட்ஸ் செகண்ட் ஃபிஃப்டி மினிட்ஸ் ஃபிஃப்டி பட் ஆஃப் பண்ணுங்க ஃபாஸ்ட் நான் யார் ஃபாஸ்ட் பண்ணுறது அங்க கரபா அங்க கரபா எப்படி பாஸ் பண்றது இங்கே போனா திரும்பினா போனா போனா திரும்ப அப்படி இருக்கல ஓர் நே அதை அது நீ இந்த ஓர் ரெண்டாவது ஓர் நே அதை கட் பண்ணா மாப்ள பாஸ்டா இருக்கு டேய் டிம் பண்ணジャ இல்ல இதே போல முதல்ல அதான் பாஸ் பண்ண

கீரி துரத்து ஓகே மூணு அசென்ட் ஒருத்தன்ட்ட பாம்பு ஒருத்தன் கிட்டே கீரி ஒருத்தன்ட்ட பாம்பு கீரி பாம்பு கீரி என்ன குடைச்சல்ல என்ன சாப்பிட்லாம் நானே வாங்கினோம் பாம்பு கீரி கீ பாம்பு பாம்பு கீரி அப்ப சார் நாங்களும் மேலே பார்த்துட்ருக்கோம் சார் நீ கூட பாம்பு கீரி கீறி பாம்பு பாப்பிட்டீங்கன்னா பாம்பு அவ்வளவு பாஸ்ட்டா போகுது கீவி அவ்வளவு பாஸ்ட்டா வரட்டுது சார் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சார் புரியுங்களா உங்களுக்கு எவ்வளவு பெரிய டீட்டெயில்ஸ் சரியாவே சரிய எடுக்காமல் போ சார் நான் தானே எடிட்டர் நான் தானே வெட்டுமே வேலையை போயிடாம புரியுங்களா சார் தம்மு வெளியே போயிடுறாரு வா பிள்ளைக்கு சிசரிங் நடந்துட்டு சிசரி நடந்துட்டு வாயா வாயா வாயாமு உட்கார வச்சு அந்த முள் மலர்லேருந்து அத்தனை படம் சொல்லிக் கொடுத்துருக்கேன் ஒரு எடிட்டிங் சென்ஸோட எடிட்டிங் சென்ஸ் இல்லாமல் நீங்கள் படமே எடுக்க முடியும் ஸோ எடிட்டர் ஒரு நீங்கள் டை கற்றுக்கே கற்றுக்கல ஒரு கேமராமில் எடுத்து ஒரு நல்ல பேப்பரை ஸ்கிரிப்டை எடுத்து கீழே போடுங்க பேப்பரில் மிட் ஷாட் க்ளோஸ் ஷாட் அப்படின்னு சொல்லி கோடு போடுறீங்களே அதுதான் எட்டிங் அங்கே வந்தால் எடிட்ருக்கு இது க்ளோஸு மிட் கோடு போடுறீங்களே அதான் எட்டிங் எடுத்து கொடுத்து தேவமே என்னை காப்பாத்துன்னு சொல்லி காலை ஒரு சொல் ஸோ இந்த யூனியன் ரேட்டிங் யூனியன் எல்லோரும் எல்லோரும் புதுசாக இருந்தாலும் எல்லாரும் வந்து எல்லோரும் சிறப்பாக இருந்தது மிகப்பெரிய காம்படேட்டிவ் வேர்ல்டு மிகப்பெரிய காம்படேட்டிவ் ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு இதுக்குள்ளே எல்லாரும் ஒற்றுமையாக தோற்றவங்க ஜெயிச்சவங்களும் அதெல்லாம் பாகவாடுங்க எல்லாரும் நலம் வர அண்ணன் இருக்கார் திருமணி அண்ணன் இருக்கார் நீங்கள் எது வேணாலும் கேளுங்க அனைவரும் ஒற்றுமையாக மிகச்சிறந்து பணியாற்றி எல்லோரும் எல்லா குடும்பங்களும் சந்தோஷமாக சினிமா துறை சார்ந்த அனைவருமே